நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நேர்காணலில் ஆகச் சிறந்த நகரத்தார் ஆளுமைகளை நாம் தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டு வருவதை நீங்கள் அறிந்ததுதான். இன்று ஒரு ஐ ஓப்பனர் இன்டர்வியூ என்று சொல்லலாம். மருத்துவ தம்பதியர் டாக்டர் கருப்பையா, டாக்டர் அழகம்மை இவர்கள் இருவரும் வந்து இப்போ திருச்சியில் தில்லை நகரில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி அவங்க வந்து மக்களுக்கு சேவை பண்ணுறாங்க, எந்த மருத்துவத்தில் அவங்க சிறந்து விளங்குறாங்க, சமூகத்துக்கு எந்த விஷயங்களை சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மருத்துவ தம்பதிகளுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல டாக்டர் நீங்கள் அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம், நான் டாக்டர் கருப்பையா. என்னோட ஊர் சொந்த ஊர் ஆத்தங்குடி. கோயில் வந்து மாத்தூர் அரும்பாக்கூர். நான் படித்தது எல்லாம் எம்பிபிஎஸ் வந்து அண்ணாமலையில் பண்ணேன் 2010. அப்புறமா எம்எஸ் ஜென்ரல் சர்ஜரி 2016 மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் காஞ்சிபுரம். அப்புறம் 2022 மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் எம்சிஹெச் பீடியாட்ரிக் சர்ஜரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பண்ணி முடித்தோன்னே சரி எங்கே செட்டில் ஆகலான்னு திருச்சி செலக்ட் பண்ணி இங்கே அழகு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹெல்த் கேர்னு ஒரு சின்ன கிளினிக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நானும் ஒய்ஃபும் 1 மந்த் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி.
மகிழ்ச்சி டாக்டர். டாக்டர் அழகம்மை நீங்கள் சொல்லுங்கள், இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கங்க.
நான் டாக்டர் அழகம்மை. நான் வந்து 2010 பேட்ச் எஸ்ஆர்எம்மில் பண்ணேன் எம்பிபிஎஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு மீனாட்சியில் தான் நான் இஎன்டி பண்ணேன் 2017 பேட்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே செட்டில் ஆகலாம் திருச்சி அப்படிங்கும்போது சரி நீங்கள் ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இப்போ.
டாக்டர் நீங்கள் பிறந்தது எந்த ஊர், எந்த கோவிலில் பிறந்தீங்க, வாழ்க்கை பெற்றது எந்த ஊர்?
நான் பிறந்தது கோணாப்பட்டு, அம்மா அப்பா கோணாப்பட்டு, பிள்ளையார்பட்டி.
பிள்ளையார்பட்டி கோவில். மகிழ்ச்சி. இப்போ டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து யங்ஸ்டர்ஸுக்கு, ஏன்னா இன்றைக்கி இருக்கிறதுல வந்து இந்த ப்ரொஃபஷனை வந்து சூஸ் பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் சர்வீஸ் ஓரியன்ட் இது. அப்புறம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ப்ரொஃபஷனாக டாக்டராக வரணும்னு நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு என்ன மாதிரி எக்ஸாம்ஸை ஃபேஸ் பண்ணி எப்படி வந்தீங்கிறத ஒரு 2-3 மினிட்ஸில்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே அது அந்த இன்ட்ரெஸ்ட்டு தான். அது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துடலாம். இப்போ எல்லாமே இப்போ 12th முடித்தோன்னே இப்போ நீட்டு வந்துருச்சு. ஏன்னா முன்னாடி நீட் அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த மார்க்ஸை வச்சு பேஸ் பண்ணி இப்போ நீட் ப்ரிப்பரேஷன் அது வந்து 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து யூஜி நீட்டை கிளியர் பண்ணி எம்பிபிஎஸ்குள்ளே வந்து முடிச்சதுக்கப்புறமா உள்ள அது ஒரு நெக்ஸ்ட்டு உள்ளது பிஜி சீட்டுக்கும் அதே நீட்டு. ஸோ எல்லாத்துக்கும் இந்த நீட் வந்தது ஒரு நல்ல விஷயம் தான். கொஞ்சம் குவாலிஃபைடான டாக்டர்ஸ்லாம் உள்ளே வரலாம். பட் அதுலேயுமே சில இதெல்லாம் இருக்குது, பாலிடிக்ஸ் இருக்க தான் செய்யுது.
ஆ.
பட் ஆனால் இப்போ நிறைய டாக்டர்ஸ், இப்போ முன்னாடி இன்ஜினியர்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாங்களோ அந்த மாதிரி டாக்டர்ஸ் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ ஆனாலுமே பேஷண்ட்ஸ் குறைய போகிறது இல்லை.
சரி.
ஆனாலும் அந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால பேஷண்ட்ஸ் கவுண்ட்ஸ் இருக்க தான் போகுது. நம்ம கரெக்டாக எத்திக்கலாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எல்லாருமே சக்ஸஸ் ஆகலாம். அது ஒன்று தான்.
எத்திக்கலா அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதில் வந்து மனிதாபிமானமா அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஹியூமனிட்டி
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த உங்கள் இண்டஸ்ட்ரியில் கார்பரேட்டுங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
கண்டிப்பாக அவங்கள தவிர்க்க முடியாது. ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு சின்ன இதுனாலுமே பக்கத்தில் உள்ளதெல்லாம் இங்கே கார்ப்பரேட் எங்கே இருக்குது அந்த மாதிரி இடத்த நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
ஸோ அது வந்து ஆனால் அந்த கேரு எதுக்காக இங்கே போகிறோம் நம்ம?
ம்.
கண்டிப்பாக நல்ல பெரிய டாக்டர்ஸ் இருப்பாங்க, நல்ல கேர் இருக்கும், ஈவன் தோ பணம் நிறைய செலவானாலும் அப்படின்ற ஒரு அதுவே நம்மளோட செட்டப்லேயுமே அதே கேரு அதே நல்ல இதெல்லாம் நம்ம தரும்போது அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே அதை நம்ம கொடுக்க முடியும் கண்டிப்பாக.
ம். ம். கொடுக்க முடியும். இப்போ நம்ம கார்பரேட்டுன்னு சொன்ன உடனே இந்த கொஸ்டினை சேர்த்து கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சாதாரண நம்ம ஒரு சின்ன தலைவலி அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைகளுக்கு போனாலும் அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன் இதெல்லாம் இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துடுது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
ஏன்னா நம்ம தலைவலின்றது இப்போ ஒரு டைம் ரெண்டு டைம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்கேன் எடுக்க சொல்ல போகிறது இல்லை எங்கேயுமே.
ம். ம்.
ஆனால் அது ஒரு கண்டினியூஸாக இருக்கும் போது ஒவ்வொரு நம்ம ஹிஸ்ட்ரி எவாலுவேஷன்லாம் தாண்டி தான் நம்ம வருது. ஸோ தேவைப்படும் போது அந்த டைமில் வேணும்னா எடுக்கிறதுல ஒன்றும் இது இல்லை. ஆனால் எல்லா இப்போ நம்ம ஒரு தலைவலின்னா ஃபஸ்ட்டு கண் எக்ஸாமினேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்பப்போ டைமில் வருது, மைக்ரைன் மாதிரியா எல்லாம் நம்ம எவாலுவேட் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது மட்டும்தான் அதை சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம எல்லாரையுமே இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது. அது சில சில பேருக்கு எவாலுவேட் பண்ணுறதுனால நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது நம்ம ஈக்குவலாக தான் இது பண்ணணும்.
Okay right. இப்போ டாக்டர் நீங்கள் இங்கே என்ன சர்வீஸ் பண்ணுறீங்கிறத பற்றி, உங்கள் ப்ரொஃபஷனை பற்றி.
ஓகே, நான் வந்து ஜென்ரல் சர்ஜரி அப்புறம் பீடியாட்ரிக் சர்ஜரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ இது ஒரு சின்ன கிளினிக் செட்டப்பு. ஸோ இப்போ நானும் ஒய்ஃப் அவங்க எம்எஸ்சிஎன்டி ரெண்டு பேருமே ஜென்ரல் எல்லா பேஷண்ட்ஸுமே பொது மருத்துவம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஜென்ரல் சர்ஜரி ஒரு காமனாக ஏதாவது ஒரு இதுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மெயினாக இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, ஏதாவது கொழுப்பு கட்டி, இந்த ஃபிஷ் பைல்ஸு அந்த மாதிரி உள்ள இது எல்லாமே நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு மெயினாக இப்போ அடுத்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்ததே குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலாக பிறந்த குழந்தையிலேருந்து 14 வயசு வரைக்கும் உள்ள எல்லா சர்ஜரிஸுமே நம்ம பண்ணலாம்.
ம்.
எக்ஸப்ட் இந்த நியூரோ சர்ஜரி, கார்டியோதொராசிக், இது ரெண்டை மட்டும் நம்ம தொடறதில்லை. மற்ற எல்லா சர்ஜரிஸும் நம்ம பண்ணுறோம்.
இங்கே பண்ண இங்கேயே நீங்கள் பண்ணுறக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்
இங்கே நம்ம பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இது ஜஸ்ட் வெறும் ஓபி மட்டும்தான். இங்கே நம்ம 2 பெட் இருக்குன்னா இசிஜி பண்ணலாம், கொஞ்சம் ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடலாம். ஏதாவது வேணும்னா நம்ம வேற ஒரு இடத்துல அட்மிஷன் பண்ணி தான் இப்போதைக்கு பண்ணுற மாதிரி இருக்கும்.
பண்ணுற மாதிரி. ஓகே டாக்டர், இப்போ வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ திறந்தீங்க இது?
இது ஆக்சுவலாக 1 மந்த் தான் ஆச்சு. ஆமாம், திருச்சியில் இது அக்டோபர் 27 தான் ஓப்பன் பண்ணோம். இதுக்கு முன்னாடி சென்னையில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் படித்து முடிச்சுட்டு அந்த கோவிட் டைமுக்கு அதுக்கப்புறமாவே ஒரு 4-5 இயர்ஸ் சென்னையில் இருந்துட்டு இங்கே தான் எங்கே செட்டில் ஆகும்போது காரைக்குடியாக திருச்சி ஆனோன்னா சரி திருச்சி வந்து இந்த மெடிக்கலுக்கு கொஞ்சம் பொட்டென்ஷியலாக இருக்குன்றதுனால திருச்சி செலக்ட் பண்ணி வாங்க இங்கே வந்திருக்கோம்.
சரி. ம். ம். ஸோ இங்கே வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த என்ன நீங்கள் உங்களுடைய சர்வீஸ் என்ன அப்படிங்கிறது.
சார், நான் இஎன்டி சர்ஜனு. இஎன்டி ரிலேட்டடாக இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே ஹேண்டில் பண்ணலாம். ஆப்ரேஷனு, ப்ளஸ் சைனஸு, காதில் ப்ராப்ளம்மு, தொண்டையில் முழுங்க கஷ்டம் இருக்கிறவங்க, பேச கஷ்டம் இருக்கவங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் நாக்கு ஒட்டி இருக்கும் சில குழந்தைங்களுக்கு, அதுக்கான ஆப்ரேஷனு, மூக்கு தண்டு வளைவு ஆப்ரேஷனு, காதில் இருக்கிற அந்த சீல் வர்றதுக்கான ஆப்ரேஷனு, அதெல்லாம் பண்ணலாம். தைராய்டு, அப்புறம் கொழுப்பு கட்டி, அப்புறம் கழுத்தில் வர்ற கட்டி சம்மந்தப்பட்டது, அதெல்லாமே சளி, மூக்கு வலி, தொந்தரவு, ஃபீவரு, இந்த மாதிரி இஎன்டி மெயினாக இஎன்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணலாம்.
இஎன்டி related problem மட்டும். இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் சந்திக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன, நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி.
அது என்னென்னா எப்பயுமே அவங்களும் டாக்டராக இருக்கும்போது இன்னொரு சப்போர்ட்டு தான். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு டிஸ்கஷனாக இருக்கட்டும், ஏன்னா தைராய்டு நானும் என்னோட இதுலையுமே நான் தைராய்டெக்டமி பண்ணுவேன், அவங்களும் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எனக்கு அசஸ் பண்ணுறதுக்கு வேற ஒரு ஆள் தேவையில்லை, இவங்களே இது பண்ணிக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு இதுலேயுமே இன்கேஸ், ஏன்னா எல்லாருக்குமே எப்பயுமே எல்லாமே தெரிய போகிறது இல்லை, ஏதாவது ஒரு டவுட்னா இங்கேயே நம்ம கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சப்போர்ட். இப்போ நான் ஒரு சர்ஜரிக்கு போகிறேன் நைட்டு, ரொம்ப லேட் நைட் ஆனால் அவங்களால புரிஞ்சுக்க முடியும், சரி இந்த சர்ஜரிக்கு போயிருக்காங்க, இந்த காம்ப்ளிகேஷனால வர லேட் ஆகுது அப்படின்னு. ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்ம எல்லாமே போகிறது.
கொஞ்சம் லைஃப் ரொம்ப எளிதாக இருக்குது. ஓகே ஓகே, இப்படி சொல்கிறது கேட்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மனமொத்த தம்பதிகளாக ஒரே ப்ரொஃபஷனில் இருக்கிறதும் ஒரு பெரிய கிஃப்டட் தான் அது. இப்போ டாக்டர் உங்கள் ப்ரொஃபஷன் சம்மந்தப்பட்டது, இப்போ நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக அவேர்னஸாக நீங்கள் வந்து சாதாரணமான மக்களுக்கு சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன?
எல்லாருக்கும் எப்பயுமே எல்லா டாக்டரும் எல்லா கன்சல்டேஷன் அப்பயும் கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, கரெக்ட் டைம் தூங்குங்க, அது சாப்பிட்ட உடனே தூங்காதீங்க, நைட்டு ரைஸ் எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி பேசிக்காக உள்ளது தான் எப்பயுமே. ஏன்னா அதுதான் நம்மளை காப்பாற்றும். உணவே மருந்து. நம்ம போய் தனியாக ஒரு மருந்துக்காக நம்ம இது பண்ணிட்டு இருக்க முடியாது. ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் 2 கிலோமீட்டராவது ஒரு வாக்கிங் மாதிரி மினிமம் போகிறது.
மினிமம் ம்
இன்னொன்று எப்பயுமே அவங்க ஹெல்த் அவங்க தான் பார்த்துக்கணும். அவங்க ஒரு பீரியாடிக்கலாக ஒரு அபோவ் 40 இயர்ஸ் கிராஸ், முன்னாடிலாம் ஒரு 60 இயர்ஸ் 50 இயர்ஸ்லாம் இருந்து இப்போ 30 40 கிட்டே வந்துருச்சு. அவங்க நீங்கள் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ ஒரு 6 months once இல்லை 1 இயர் ஒன்ஸாவது நம்ம எக்கோ கண்டிப்பாக பண்ணணும். 3 months to 6 months once sugar இருக்கிறவங்களுக்கு டயபிட்டிஸாக இருந்தால் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணி அந்த டேப்லெட்ஸ் கரெக்டாக எடுத்துக்கணும். இன்சுலின் போடுறவங்க அவங்க அதை கரெக்ட் டைமில் எடுத்துக்கணும். ஏன்னா போடாமல் விட்டாங்கன்னா அது அவங்களுக்கு எதுவுமே இப்போதைக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு ஆர்கனுமே டவுன் ஆகி டவுன் ஆகி வரும். இன்னொன்று சின்ன ஏதாவது ஒரு அடிபட்டாலுமே அது சுகர் பேஷண்ட்டுக்கு பெரிய புண்ணாயிடும். அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு அது பெரிய விஷயமாகும். ஏன்னா அது நான் நிறையா டே டு டேல நிறைய பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
அது மட்டும் அவங்க அவங்க ஹெல்த்தை அவங்க கொஞ்சம் கான்ஷியஸாக பார்த்துக்கிறது பெட்டர்.
கான்சியஸாக பார்த்துக்கணும்.
பார்த்து
பட் வந்து வயிறு சம்மந்தப்ப அதுதான் முதல்ல வந்து அது சரியாக இருந்தால் உடம்புல இருக்க அத்தனை அவயங்களும் சரியாக இருக்கும்.
கண்டிப்பாக
என்ன மாதிரி நம்ம சிம்டம்ஸை ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு டாக்டர்ஸ்கிட்ட வரணும் ஜென்ரலாக?
ஜென்ரலாக. ஏன்னா நம்ம இப்போ என்னென்னா நம்மளே கரெக்டாக ஒரு டைமுக்கு சாப்பிடாம ரொம்ப நான்வெஜ் எடுத்து சாப்பிடும் போது இங்கே நெஞ்சு எரிச்சல் வர்றது, அடிக்கடி வயிறு வலி இருக்கிறது.
ம்.
இன்னொன்று இந்த மலச்சிக்கல் மோஷன் வந்து ரெகுலராக டெய்லியும் காலையில் எல்லாருமே போயிடணும். அது 2-3 நாள் போகாமல் இருந்தாலே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அப்போ நம்ம இன்னொன்று மோஷன் போகும்போது பிளட் வருதா, இது எல்லாமே நமக்கு ரொட்டீனாக நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒன்று சேஞ்ச் ஆகுதுன்னா அது ஏதாவது உணவு பழக்கத்தினால சேஞ்ச் ஆகுதா, இல்லை நம்ம வேற எங்கேயும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது வேறு எதுவும் ஒத்துக்கலையா, அதை முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை அவங்களே கொஞ்சம் சரி பண்ண பார்க்கணும். இல்லையும் சரியாகலை தொடர்ந்து இருந்ததுன்னா உடனே வந்து யாராவது ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும்.
ஓகே. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய கலாச்சாரம் வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸு, இது வந்து எங்கேயுமே நீங்கள் தவிர்க்க முடியல. குழந்தைங்க வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து கரெக்டான நேரத்துக்கு தூங்குறதில்ல. அவங்க வந்து 10, 12, 1ங்கிறது சாதாரணம். இத்தனை இன்றைக்கும் சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 12, 1 மணிக்கு படுக்கும்போது பசி எடுத்து மிட் நைட் பிரியாணி, இப்படி ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது அல்லது எப்படி அதை குறைச்சிக்கிறது?
குறைச்சிக்க. ஏன்னா இது மெயினாக வந்து நம்ம பசங்கன்னு சொல்லும் போது அது அவங்க இன்டெரக்டாக பேரண்ட்ஸ் தான். ஏன்னா அவங்க அதை எடுக்கிறதுனால தான் பசங்களும் சேர்ந்து இதை எடுக்கிறாங்க.
ம்.
ஈவன் தோ நாங்கள் இதெல்லாம் சொன்னாலுமே நம்ம எங்கள் வீட்லேயுமே இது நடந்துட்டு இருக்கு.
ம்.
அது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் உள்ளே வந்தாச்சு.
ம். ம்.
பட் ஆனால் அதை நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி ஒரு 8-9 o'clock dinner முடிச்சுட்டு ஒரு 11 o'clock maximum அந்த மாதிரி.
ம். ம்.
ஏன்னா மிட் டைமில் ஏதாவது அன்டைமில் சாப்பிட்றதே டைஜஷன் ஆகாது. இன்னொன்று அப்போ அது தூக்கமும் வராது, ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் அடுத்த நாள் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ அது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
ம்.
பசங்களுக்கும் இந்த பிஸ்கெட்டு, நிறைய சிப்ஸு வெளியில் வாங்கி தரது, இதெல்லாம் நான் நிறைய கேஸ் பார்க்குறேன். அந்த மாதிரிலாம் வரும்போது மோஷனே போக மாட்டேங்கிறாங்க, ரொம்ப தலைவலி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் சின்ன சின்னதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும்போது அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்து கிரியேட் ஆகிடுது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து நமக்கு அட்வைஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் அதை ஒரு இது பண்ணி, எப்பயுமே யூஸ்வலாக தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்க விட மாட்டாங்க.
ஆமாம்.
அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம தனியாக பசங்களை வச்சுட்டு பேரண்ட்ஸ் இருக்கும் போது தான் போகிறது வருது. அது மெயினாக நமக்கு அந்த பெரிய சிட்டிஸ்லலாம் நடக்குது. சென்னையிலலாம் நாங்கள் இருக்கும் போதெல்லாம் நாங்களே இது, அப்புறம் திருச்சி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஆமாம்.
பட் அவங்களாம் ஒரு செல்ஃபாக எடுத்து தான் இதை குறைக்கணும்.
இது அடுத்த நாள் அவங்களோட இன்டலெக்சுவல் குவாலிட்டி கூட குறைக்கும்ல இது கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா அந்த பசங்களும் ஒரு எப்பயுமே அவங்களும் இது யூஸ் டு it ஆகிடுவாங்க இந்த சைக்கிளுக்கு.
ம். ஆமாம்
அவங்களுக்கு அப்புறம் எப்போ பசிக்கிறதாலும் மிட் நைட்டில் தான் பசிக்கும்.
ஆமாம்.
அப்புறம் தூங்குறதும் லேட் ஆகும். அது வரைக்கும் இந்த ஃபோனு, டிவி அது எல்லாமே அவாய்ட் பண்ண முடியாமல் நம்மளும் தர வேண்டிய கட்டாயத்தில் சூழ்நிலையில இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்புறம் டாக்டர், இப்போ இன்னும் ஒன்று வந்து அஜினமோட்டோங்கிற ஒரு கான்செப்ட், இன்னொன்று வந்து எந்த சிப்ஸ் எடுத்துட்டாலும் இந்த பாம் ஆயில், இது இல்லாமல் எந்த ப்ராடக்ட்டும் கிடையாது. இதுதான் குழந்தைங்க சூஸ் பண்ணுறாங்க, யங்ஸ்டர்ஸும் சூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம எப்படி இதுக்கு வேறு ஏதாவது நம்ம அடிஷ்னலாக எடுத்துக்கலாமா? சாப்பிட்றோம், வேறு வழி இல்லைங்கிற சூழலில் குழந்தைங்க இருக்காங்க. லேஸ் சிப்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களே கிடையாது, எப்போவும் வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிறாங்க. இதை என்ன செய்யலாம்?
இது ஆக்சுவலாக நம்ம
அதில் ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஏதாவது என்கரேஜ் பண்ணுறது தான் பெட்டர் சார்.
ம். ம்.
நம்ம ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் இல்லை ஹோம்மேடு மாதிரி யார் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து ஸ்நாக்ஸ் கன்சியூம் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி கார்ப்பரேட் ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் ஹோம்மேடு ஹவுஸில் பண்ணுறாங்கல்ல கேட்ரிங் மாதிரி, அவங்கக்கிட்ட சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டோ இல்லை கொழக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி இதை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான் பண்ண முடியுது.
ம். ம் ம் ம்
கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எரோட் பண்ண முடியாது. ஸோ ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப்ஷனுக்கு பதிலாக இன்னொரு ஒரு பெட்டர் ஆப்ஷன் அந்த மாதிரி. இப்போ 5 டைம்ஸ் சாப்பிட்றாங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் நீ இது சாப்பிடு, 2 டைம்ஸ் நான் வாங்கி தரேன். அப்புறம் அது அடுத்த மந்த் வந்து 4 டைம்ஸ் இது சாப்பிடு, ஒரு தவணை வாங்கி தரேன்.
ம்
அப்புறம் 5 டைம்ஸ் அவங்களுக்கே பிடிக்க ஆரம்பிச்சோன்னே அது விட்டுருவாங்க. அது ஜஸ்ட் ஒரு இதுதான், ஒரு அடிக்ஷன் மாதிரி தான், ஒரு ஆசையில தான் சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் எதுவும் இல்லைன்னா அவங்களுக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும். அது நம்ம ஆல்டர்னேட் பண்ண முடிஞ்சிட்டா பெட்டர்.
பண்ணணும், ட்ரை பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி செய்யணும். அப்புறம் இஎன்டி டாக்டர் அப்படிங்கிறனால உங்கள்கிட்ட கேட்குறேன், நம்ம ஏஜ்டு பீப்புள் கூட நாங்கள் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து எந்திரிக்கிறாங்க, ஒரு கிடினஸ் வந்து வெர்டிகோ பேலன்ஸ் வந்து விழுந்துடுறாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து 70 வயசு 80 வயசு தாண்டின அத்தனை அப்பா அம்மாவுக்கும் இது இருக்குது. இதை வந்து அவங்க வந்து வெர்டின் என்னவோ 2-3 டேப்லெட்ஸ் எழுதுறாங்க. இதை வந்து அவங்க கிட்டத்தட்ட ரெகுலர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னென்னா ஒரு மிட் நைட்டில் அவங்களுக்கு ஒரு இல்யூஷன் வருது, கதவை யாரோ தட்டுற மாதிரி. என்னென்னு கேட்டிங்கன்னா இது வேறு வழி இல்லை, இதை கண்டினியூஸாக எடுக்கிறதுனால வருது அப்படிங்கிறாங்க. இதை எப்படி நம்ம வந்து அவங்கள எல்டரை என்ன மாதிரி நம்ம
சரி, எல்டர்லியாக இருக்கும்போது நமக்கு நரம்பு வீக்னஸ் வரும்.
ம்
ப்ளஸ் வெர்டிகோ வந்து வெர்டிகோக்கு வந்து பெரிஃபரல், சென்ட்ரல் வெர்டிகோ அந்த மாதிரி நிறைய காசஸ் இருக்குது. இஎன்டி ரிலேட்டடாக வந்து நம்ம காதில் வந்து வர நரம்புக்கு தான் அது சம்மந்தம். ஸோ அது சென்ஸ் ஆஃப் பொசிஷனை தான் சொல்லும். ஸோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கப்போ வரும். நம்ம எப்படி அதை இது பண்ணிக்கலாம் அப்படின்னா, எந்திரிக்கும் போது வேகமாக எந்திரிக்காமல், ஒரு சைடு நைட்டு தூங்கும்போது ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு தூங்கும்போது பொறுமையாக தலையை திருப்புறது.
ம்
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னு ஒன்று இருக்குது, கழுத்தில் இருக்கிற எலும்பு தேய்மானம்னால வர்றது. அதனால என்ன ஆகும்னா எலும்பு தேய்மானம் ஆகிறதுனாலே ப்ரெஷர் இருந்து அதனாலேயும் தலை சுத்தல் வரும். ஸோ ரொம்ப குனியறது. இப்போ காமன் ட்ரெண்ட் என்னன்னா ஃபோன் பார்க்குறது.
ம்
குனிஞ்சிட்டே ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த போன் பெயின் வந்து அதிகமாக வருது. அவங்களுக்கு கரெக்டாக அந்த முதுகில் கழுத்து மேலே இருக்கிற அந்த எலும்பு வந்து ப்ரெஸ் பண்ணாலே வலி இருக்கும். ஸோ அதை வச்சே அது கண்டுபிடிக்கலாம். அப்புறம் எக்ஸ்ரே இருக்குது. பட் ஃபோன் பார்க்கறது குனிஞ்சிட்டே பார்க்காம கொஞ்சம் ஹை லெவலில் வச்சு, இப்போ டிவி எப்படி நம்ம எப்படி ஒரு வாலில் பார்த்து பார்க்குறோமோ அந்த மாதிரி ஃபோனையும் வந்து கொஞ்சம் மேலே வச்சு பார்த்தா இந்த கழுத்து ஸ்ட்ரெயின் இருக்காது. அதனால வர்ற கிடினஸை வந்து அது அவாய்ட் பண்ணலாம். காதனால வர்றதுக்கு வெர்டின் எடுக்கிறதுலேயும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வெர்டின்றது பிராண்ட் நேம். ஸோ அது வந்து 8 mgலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 24 mg 3 வேளை அந்த மாதிரி கூட போடலாம். போடுறதுல தப்பு கிடையாது. பட் முடிஞ்ச வரையும் நம்ம இந்த ஒரு சைட்லேருந்து திரும்புறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் கம்மியாகும்.
ஓகே. இப்போ டாக்டர், நீங்கள் உங்களுடைய துறை சம்மந்தமாக சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய சர்ஜரி, இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யூரினல் ட்ராக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ணுறீங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குங்கிறது குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியாது. பேரண்ட்ஸுக்கு என்ன மாதிரி சிம்டம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
நல்லா. ஏன்னா இப்போ என்னென்னா அவங்க ஜஸ்ட் அந்த யூரின் போகிற இதுலேருந்தே யூரின் போகும்போது அழுகுறாங்க, இல்லை ஜஸ்ட் அந்த யூரின் போகிற இடத்த பிடிச்சி இழுத்துட்டு பல்லா பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது ஃபைமோசிஸாக இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம அந்த மேல் தோல் வந்து டைட்டாக இருக்கிறதுனால உள்ள தொந்தரவு. இன்னொன்று நமக்கு அந்த விர வீக்கம், ரெண்டு சைடு விர வந்து கொஞ்சம் வீக்கமாக இருந்தாலும் நம்ம என்னன்னு பார்க்கணும். இன்னொன்று ஹெர்னியா தொந்தரவுன்றது குடல் இறக்கம். ஸோ கொஞ்சம் இருமும் போதோ அழுகும் போதோ வெளியில் ஒரு வீக்கமாக வருது, திருப்பியும் உள்ளே போகுது அப்படின்றது அது தொப்புள் கிட்ட, இங்கே தொடை பகுதி கிட்ட எங்கே வேணாலும் வரலாம்.
அது குழந்தைங்களுக்கு யூஸ்வலான கம்ப்ளைண்ட் வர்றது வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கண்டிப்பாக வரலாம் சார். வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய பேர் பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் கண்டிப்பாக வரும்னு கிடையாது.
ம்
பட்டு சில பேருக்கு இந்த மாதிரி வரலாம்.
ம்
வரும்போது நம்ம இது பார்த்துக்கணும். இன்னொன்று பாப்பா வந்து வயிறில் இருக்கும்போதே ஆன்டிநேட்டல் ஸ்கேன்ஸையும் நம்ம பார்க்கணும்.
ம்
அதுலேயுமே இந்த கிட்னி வீக்கம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது ஃபாலோ அப்பில் நம்ம அந்த சைஸ் குறையுதா கூடுதான்றதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் இருக்கும்.
ம்
இன்னொன்று யூரின் போகிறது வந்து நம்ம டிப்லேருந்து நல்லா ஃபார்வர்டாக இருக்கணும். அது கீழே சொட்டு சொட்டாக போனால் ஹைப்போஸ்பெடியஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்குண்டான சர்ஜரிஸுமே நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் எப்பயுமே குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க எதுவுமே அவங்க நீங்கள் கேட்ட மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு நம்மளாக பார்க்கும்போது யார் குளிப்பாட்டுறாங்களோ அவங்க தான் மெயின், அம்மாவோ பாட்டியோ அவங்க தான் பார்த்து இந்த இடத்துல ஒரு வீக்கம் இருக்குது, இங்கே கட்டியிருக்கு, இந்த மாதிரியெல்லாம் சொல்லும் போது தான் நிறைய பேர் வராங்க இந்த மாதிரி யூரின் போகிறது.
ம்
ஆனால் எல்லாருக்குமே என்னென்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா இது அதுவாக சரியாயிடும், இந்த பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, ஆப்போசிட்டில் சொன்னாங்கன்னு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பக்கத்தில் உள்ள டாக்டர், ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவதுன்னா அவங்க பீடியாட்ரிஷனுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ம்.
ஸோ அவங்கள்ட்டையாவது நீங்கள் காமிச்சிட்டா தான் அப்புறம் அவங்க வந்து பீடியாட்ரிக் சர்ஜனுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அவங்க பார்த்து அனலைஸ் பண்ணி ஸ்கேன்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்மள்ட்ட வருவாங்க.
டாக்டர், இப்போ நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே மெடிசனில் சரி பண்ண முடியுமா, இல்லை சர்ஜரி மாதிரி போய் தான் பண்ண முடியுமா?
அது எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் எந்த டைமில் வருது. பிறந்தோன்னே வருதுன்னா அதுக்கு நம்ம இந்த ஹைட்ரோசில்லாம் இருந்தால் 1.5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ம்
இந்த ஃபைமோசிஸ், ஸோ அந்த சுண்ணத்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்களா அதெல்லாம் ஒரு வயசு வரைக்கும் நம்ம யூஸ்வலாக பண்ணுறதில்ல.
ம்
இன்னொன்று மெயினான ஒன்று வந்து விரை இறங்காமல் இருக்கிறது. எப்பயுமே அந்த விரை வந்து ரெண்டு சைட்லேயுமே கீழே இறங்கிடணும். அது ஒரு சைடு இறங்காமல் இருக்கும் போது அது அவங்க எல்லாம் நோட்டீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போதைக்கு போவேணாம் அப்புறம் போகலான்னு சொல்லி அது ரொம்ப தள்ளி போட்டு ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு வராங்க.
ம் ம்
ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதெல்லாம் ஒரு 6 மந்த்ஸ்லேயே நம்ம பார்த்து அதுக்கு உண்டான தேவைப்படுறவங்களுக்கு சர்ஜரி, இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னா மாற்றலாம்.
ம்
ஆனால் மருந்து கொடுத்து சரி பண்ணுறது நம்ம சைடில் எப்பயுமே இருக்காது.
கஷ்டம். ம் ம்
ஒன்று வேணும் இல்லை வேணாம், அது ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
ஓகே.
அதனால் அது டிபெண்ட்ஸ் ஆன். ஆனால் எல்லாருமே கொஞ்சம் கான்ஷியஸாக அவங்க பசங்க பிறந்ததுலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு அப்படியே பார்த்துட்டு, அது என்னென்னா எல்லாமே ஸ்டார்டிங்கிலே தெரியாது, வளர வளர அப்படியே ஒவ்வொன்றா நோட்டீஸ் பண்ணும்போது பக்கத்தில் ஏதாவது ஒரு பீடியாட்ரிக் சர்ஜன், இப்போ முன்னாடியெல்லாம் பீடியாட்ரிக் சர்ஜன்ஸ் கம்மியாக இருந்தாங்க, ஆனால் இப்போ எல்லா இடத்துலையுமே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அங்கே யார்ட்டையாவது ஒரு டைம் கன்சல்ட் பண்ணி பார்த்துக்கிறது பெட்டர்.
பார்த்துக்கிறது பெட்டர்.
பெட்டர்.
இப்போது டாக்டர், இப்போ குழந்தைங்களே, சின்ன குழந்தைங்களுக்கு அழுதா கூட கையில் மொபைலை கொடுக்குறது ஒரு ஹேபிட்டாக பழக்கமாக கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம், அதிகமாக குழந்தைங்க மொபைல் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த?
மெயினாக வந்து தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அது கம்மியாக இருக்குது நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
வெறும் பேரண்ட்ஸை அவங்க அப்பா அம்மா மட்டும் வளர்க்குறதுல தான் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே ஜாப் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு டைவர்ட் பண்ணி அப்போ தான் சாப்பிட்றான்னு சொல்லி நம்மளும் கொடுத்துட்றோம். இதுவே தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கள கீழே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் விளையாட வச்சு சாப்பாடு ஊட்டி விட்டு அதெல்லாம் அந்த டைமில் இருந்தது.
ம்.
இப்பயும் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியான வீட்டில் தான் இருக்குது.
ம்.
அது மட்டும் ஏன்னா இப்போ தாத்தா, ஏன்னா சில பேர் ஊரில் இருப்பாங்க, இங்கே இருக்க முடியாத பட்சத்தில் அந்த மாதிரி இவங்களுக்குலாம் கொஞ்சம் அந்த டிவி, ஏன்னா இப்போ நம்ம மொபைலுன்றது ரொம்ப மோசம், ரொம்ப பக்கத்தில் வச்சுருக்கோம். டிவியாவது போட்டு அதுக்குன்னு ஒரு டைமிங் வச்சிடணும். ஒரு 1 ஹவர்னா அதுக்குள்ளே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளே எல்லாம் சாப்பிட்டு அதுக்கு க்ளோசிங், அந்த அதுக்கு மேலே நம்ம பார்க்கக்கூடாது. இதுவே யூஸ்வலாக என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஃபோனுக்கு டிவி பெட்டருன்ற மாதிரி.
ம். ம்.
அப்புறம் அந்த டிவின்றதை அப்புறம் அவங்கள கொஞ்சம் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் எங்கேயாவது ஒரு ஈவினிங் டைம் அவங்கள கொஞ்சம் என்கேஜாக வச்சுருந்தா அவங்க எல்லாம் போயிட்டு வந்து டயர்டாகி படுத்துருவாங்க.
ம்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க தான் ரொம்ப ஆக்டிவாக ஃபோர்ஸாக இருப்பாங்க. நம்ம வேலைக்கெலாம் போயிட்டு டயர்டாக வருவோம். அந்த டைமில் இவங்களோட ஃபோர்ஸை நம்மளால் தாங்க முடியாது. அதுக்காக ஒரு ஃபோனை கொடுத்து டைவர்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் அந்த டைம் ரிலாக்ஸாக சமைக்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை மட்டும் அவங்க கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக அவங்கள எங்கேயாவது கொஞ்சம் என்கேஜ் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் பெட்டர்.
ம். இப்போது டாக்டர், நீங்கள் இஎன்டி சர்ஜன். இப்போ குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது ஐஸ்கிரீம். அது என்ன மாதிரி அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அல்லது நிறைய சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை இன்றைக்கி இருக்க பிரச்சனை இல்லை?
ப்ராப்ளம் இருக்குது sir. Ice cream, cool drinks, chocolates இப்போ நிறைய பசங்க அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் டான்சில்ஸுன்னு சொல்லுவாங்க, தொண்டையில் இருக்கிற சதை. அது நார்மலாக இருக்கிற சதை தான். அது வந்து கிருமிலாம் வந்ததுன்னா அது எதிர்க்கிற சதை. என்ன ஆகும்னா நாளை பின்ன இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஆக ஆக அந்த சதையே நல்லா வீங்கிடும். வீங்கும்போது அது நடுவில் இருக்கிற கேப் ரொம்ப கம்மியாயிட்டு சாப்பிடவே கஷ்டம் ஆக ஆரம்பிச்சிடும். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, வலிக்குது வலிக்குதுன்னு சாப்பிடவே மாட்டாங்க. அதே மாதிரி மூக்கு பின்னாடி ஒரு சதை இருக்கும், அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு இருந்தாலே அடிக்கடி ஃபீவர் வரும். இதனாலே திருப்பி இன்ஃபெக்ஷன் வரும். அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ பெட்டர் ஃபஸ்ட்லேருந்தே கொஞ்சம் மினிமலாக இருக்கும்போதே கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது, ஐஸ்கிரீம் சாக்லேட்ஸ்லாம் கொஞ்சம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கிறது, கொஞ்சம் தண்ணி மாற்றுறது ஃப்ரீக்வெண்ட்டாக சின்ன குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வருதுன்னு தெரிகிற குழந்தைங்களுக்கு தண்ணி ரொம்ப மாற்றாமல் இருக்கிறது, வார்ம் வாட்டரே கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொன்று குழந்தைங்களுக்கு இன்க்ரீஸிங் ட்ரெண்ட் வந்து இப்போ அலர்ஜி நிறைய இருக்குது. அலர்ஜினா மூக்கில் வந்து சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, தும்மல், மூக்குலேருந்து தண்ணி வர்றது. இது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே இப்போ பொல்யூஷனு, எல்லா சைடும் தூசி அதெல்லாம் இருக்கிறதுனால இருக்குது. ஸோ இதுவுமே நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் தான் க்ரியேட் பண்ணும். ஸோ அதனால் அது ஏதாவது தூசி ரொம்ப இருக்குது, அவங்க அஃபெக்ட் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சால் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே டேப்லெட்ஸ் இதெல்லாம் ஸ்ப்ரேஸ் இருக்குது, டேப்லெட்ஸ் இருக்குது, அதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டா எதுவுமே ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கிறது பெட்டர் சார். அதுவாக சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்கள் அதுவாக சரியாயிடுது. இப்போ சில விஷயங்கள் 1 or 2 times repeat ஆகுதுங்கும்போது இப்போ டாக்டர்ஸ் நிறைய பேர் அவைலபிளாக இருக்காங்க, ஈஸியாக ஆக்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒப்பீனியன் கேட்குறதுல தப்பு இல்லை. அது கேட்டு அது அவங்களும் சரியாயிடுதுன்னு சொல்லிடுறாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை ஏர்லி ஸ்டேஜஸில் இருக்கும்போது நம்ம அது மாத்திரை மருந்து அந்த மாதிரியே கொடுத்தே சரி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பொதுவாக இருக்கிறது வந்து டஸ்ட் அலர்ஜி, சாதாரணமாக தும்மல் வந்துடுது. அதை வந்து மெடிசனில் க்யூர் பண்ண முடியுமா இல்லை எப்படி அது?
சார் அலர்ஜிங்கிறது ஒவ்வாமை சார். அதை வந்து நம்மளால் ஒத்துக்க வைக்க முடியாது, அது நம்மளுக்கு ஒத்துக்காது. ஒன்று நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னா அதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தூசி வருது, தூசி வந்தால் உடனே தும்மல் வருது, மூக்குலேருந்து தண்ணியாக இருக்குது, அடுத்து ரெண்டாவது நாள் சளி பிடிச்சிருது, இந்த மாதிரி இருந்ததுன்னா தூசி அடிக்க போகிறோன்னு தெரிஞ்சாலே நம்ம மாஸ்க் போட்டுக்கலாம். ஸோ தூசி நம்ம மூக்கில் பட்டாதான் இரிட்டேஷன் வரும், ஸோ மாஸ்க் போட்டுக்கலாம். ஸோ அதனால் சில பேருக்கு வந்து பழங்கள் சிலது சாப்பிட்டா வரும், சில பேருக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டா வரும், சில பேருக்கு குளிர்காற்று பட்டாலே தும்மல் வரும், மூக்குலேருந்து தண்ணியாக வரும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அலர்ஜி இருக்கும் சார். எல்லாருக்குமே இதுதான் அலர்ஜின்னு சொல்ல முடியாது. காமனாக ஒவ்வொருத்தருக்கும் நம்ம என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டோன்னா அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம இந்த ஆன்டி ஹிஸ்டமின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிட்ரிசின் அந்த மாதிரி காமனாக எடுத்துக்கிற டேப்லெட்ஸ் அது எடுத்துக்கலாம். என்னன்னா நீங்கள் எடுத்துக்கிற வரையும் க்யூர் ஆகும், அதை குணப்படுத்த முடியாது. அது ஜஸ்ட் வந்து அந்த ஒரு தற்காலிகமாக அதை வந்து நிறுத்தி வைக்கும் ப்ராசஸ், ரியாக்ஷன் நடக்காமல் ஸ்டாப் பண்ணும். நீங்கள் டேப்லெட் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகும்போது ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். அது கம்ப்ளீட் கேர் பண்ண முடியாது, அது நம்ம டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ண முடியும்.
டாக்டர், இப்போ நீங்கள் இங்கே வந்து கிளினிக் ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் ஆச்சு. ஸோ இங்கேருந்து பேஷண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க, ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போது அடுத்து வந்து இன்றைக்கி இருக்க ட்ரெண்டில் ஆன்லைன் மெடிசன் அப்படிங்கிறத பற்றி, ஆன்லைன் கன்சல்டேஷன், அதுக்கு நீங்கள் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் அதை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ம் ம்
பட் அது ஒரு பிளானில் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் ஒரு 3 months வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாகி இங்கே எவ்ரி மந்த் லாஸ்ட் சண்டே மட்டும் ஃப்ரீ கன்சல்டேஷன் தரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஏன்னா நானும் ஒய்ஃபும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஆன்லைன் கன்சல்டேஷனும் குறிப்பிட்ட டைமிங்கில் பண்ணுற மாதிரி தான் பிளான்.
ஓகே,
ஸோ அது கூடிய விரைவில் நாங்கள் சொல்லிடுறோம்.
சரி. இப்போ வந்து ஒரு மனமொத்த தம்பதியர் இவங்க வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நிறைய சர்வீஸ் மோட்டிவாகவும் அவேர்னஸாகவும் நிறைய விஷயங்கள் நம்மோட ஷேர் பண்ணாங்க. இந்த கிளினிக் வந்து இப்போ திருச்சியில் தலைநகரில் இருக்குது. இப்போ இவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு சர்வீஸை இப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்டால், ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு மருத்துவ முகாம், கன்சல்டேஷன் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. குறிப்பாக நம்ம நகரத்தார் மக்களுக்காக அது எக்ஸ்க்ளூசிவான்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நகரத்தார் சங்கங்கள் நம்ம அத்தனை பேரும் இதில் வந்து பயன்பெற்றுக்க முடியும். இவங்கள்ட்ட ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு இதுக்கடுத்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க கைட் பண்ணுவாங்க. அந்த விதமான நிகழ்ச்சிகளையும் நீங்கள் வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த கிளினிக்கோட அட்ரஸ் என்ன, டீட்டெயில் என்ன, கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும். ஸோ இவங்களை சந்தித்து பயன்பெறணும்னா பயன்பெற முடியும். இவங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. டாக்டர் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார். வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
Thanks.